الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فإذا بحرب ومن الله ورسوله، وإن تبتم فكلوا لكم وكلوا ولا تظلمون. وقال الله تعالى وآية أخرى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசம் மிகுந்த தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்வோனாக. எல்லாம் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள், சபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், போதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
இந்த உலகம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களும் ஒரு மிக பெரும் ஒரு தேடுதலை, ஒரு மிக பெரும் ஒரு பொருளாதாரத்தை, வருமானத்தை ஈட்டுவதற்காக, தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக எந்த வகையிலும் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று இந்த உலகம் போகக்கூடிய போக்கிலே நம்முடைய மக்கள் இஸ்லாமிய சமூகத்தினர்களும் இன்று அதனை கடைபிடித்து வருகிறார்கள். இதிலே எந்த ஒன்றும் மற்ற மதத்தினர்களுக்கும் நமக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் இன்று சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவலைகரமான நேரத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பணத்தை சம்பாதிப்பதற்காக, நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக எந்த அளவிற்கு நம்முடைய சமூகம் சென்று விட்டது என்று சொன்னால், நம்முடைய சமூகம் கொலை, கொள்ளை, விபச்சாரம், வட்டி, சூது இப்படியாக தன்னுடைய வருமானத்தை ஈட்டுக் கொள்வதற்காக எதையும் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு தருணத்திலே நாம் தள்ளப்பட்டோம். இதிலே ஹராம் ஹலால் பார்ப்பது கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒருவரிடத்திலே நீங்கள் செய்யக்கூடிய இந்த வியாபாரம் ஹலாலானதா அல்லது ஹராமானதா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், அவர்கள் அதற்கு கூறக்கூடிய ஒரே பதில், பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படியும் சம்பாதித்துக் கொள்ளலாம், அப்படி சம்பாதித்தால் மட்டுமே தான் நமக்கு பணம் கிடைக்குமே தவிர நாம் அதனை நல்ல முறையிலே இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க முடியாது என்பதனை தான் பலரும் சொல்லக்கூடிய ஒரே கூற்று. ஆனால் இந்த உலகத்திலே மிக பெரும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கின்ற ஒரு மிக பெரும் ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பணத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அல்பா வட்டி. இந்த வட்டியை பற்றி அல்லாஹ்வும் ரசூலும் எந்த அளவிற்கு இதனை மோசப்படுத்தி, எந்த அளவிற்கு இதை கொச்சப்படுத்தி, எந்த அளவிற்கு இது மிக பெரும் தீங்கு, இது மிக பெரும் ஹராம் என்பதனை அல்லாஹ் ஜல்ல அவருடைய தூதரும் மிக தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறார். நான் மேலே குறிப்பிட்ட அந்த ஆயத்தின் பிரகாரம், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஓ ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதருல் மா பக்கிய மினர் ரிபா, உங்களுக்கு வர இருக்கின்ற வட்டிகளை, நீங்கள் கொடுக்க இருக்கின்ற வட்டிகளை அதனை நீங்கள் விட்டுவிடுங்கள். வமினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாக இருந்தால், நீங்கள் முஃமினாக இருந்தால், நாம் முஸ்லிமாக இருக்கின்றோம், நாம் முஃமினாக இருக்கின்றோம் என்று உங்கள் மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் அந்த வட்டியை கொடுப்பதையும் வட்டியை வாங்குவதையும் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறி அதனை அடுத்ததாக ஒரு மிக பெரும் எச்சரிக்கையை கூறுகிறான். என்னவென்று சொன்னால், இல்லம் தஃஅலூன ஃபதரு பிரஹ்மத்தின் மினல்லாஹி வ ரசூலிஹி வ இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் எச்சரிக்கை எப்படி செய்கிறான் என்று சிறிது சிந்தித்து பாருங்கள். நீங்கள் அந்த வட்டியை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலேயும் அவரது தூதர் ரசூலிடத்திலேயும் நீங்கள் போர் தயாராகிவிட்டீர்கள், நீங்கள் போர் செய்வதற்கு நீங்கள் பிரகடனப்படுத்தி விட்டீர்கள் என்று அல்லாஹ் மிக கடுமையாக எச்சரித்தார். அல்லாஹ்விடத்திலே போர் செய்வதற்கு, ரசூலிடத்திலே போர் செய்வதற்கு நாமெல்லாம் தகுதியானவர்களா? இந்த வார்த்தையை சொல்கிறான் என்று சொன்னால் இருக்கக்கூடிய ஹராமான அனைத்து விஷயத்திலேயும் எந்த விஷயத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அல்லாஹ் ஜல்ல கூறி காட்டவில்லை. மாறாக இந்த வட்டியினுடைய இந்த கொடுமை, இந்த வன்கொடுமைக்காக அல்லாஹ் கூறியிருக்கிற ஒரு மிக கடுமையான ஒரு வார்த்தை, என்னை மீது எவன் ஈமான் கொள்ளாமல் நீங்கள் வட்டியை வாங்குவதையும் கொடுப்பதையும் நீங்கள் விட்டுவிடுகிறீர்களோ அவர்களுடைய பணம் அவர்களுக்கு ஹலாலானது. மேலும் கூறி காட்டுகிறான், அவர் அவருடைய ஹலாலான நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பணம் அதிலே ஒரு துளி வட்டி கலந்து விட்டாலும் அவருடைய ஹலாலான அனைத்து பொருட்களும் ஹராமாக மாறிவிடுகிறது. உங்களுடைய பொருளிலே ஹராம் கலந்து கொள்ளாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அந்த ஹலாலான பொருட்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மேலும் தன்னுடைய அந்த ஆயத்திலே கூறி காட்டும் பொழுது, நீங்கள் உங்களுடைய அந்த பொருள், இந்த ஹராமான பொருளை கொண்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு யாரும் அநியாயம் செய்துவிடக் கூடாது, நீங்களும் அநியாயத்தில் ஆள்பட்டு விடக்கூடாது என்று காட்டுகிறார். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்துடைய நடைமுறைகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
நமக்கு ஒரு பணம் கஷ்டம் வருகிறது என்று சொன்னால், அந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால், யாராவது வட்டிக்கு பணம் கொடுத்து விடுகிறேன், தண்டனுக்கு பணம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லும்போது அப்போது எப்படி இருக்கும் அவருக்கு? ஏதோ பணத்தை யாரோ இனாமாக கொடுப்பது போன்று அதனை பிரித்துக் கொண்டு மிக சந்தோஷமாக வாங்கி விடுவார். அதனை செலவும் செய்து விடுவார். ஆனால் அதை மீட்டு கொடுப்பதற்கு முடியாமல் அகோகரப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை தர முடியாமல் மிக பெரும் வேதனை அடைந்து இன்று குடும்பங்களாக குடும்பங்களாக தற்கொலை செய்து மாற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்களை நாம் செய்தித்தாள்களிலே பார்த்துக் கொண்டுதான். அந்த அளவிற்கு இஸ்லாம் வட்டி என்னும் அந்த வன்கொடுமையை மிக எச்சரிக்கை செய்து காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், மிக பெரும் பாவங்கள் ஏழு. அந்த மிக பெரும் பாவங்கள் ஏழை பற்றி கூறி காட்டும் போது அல்லாஹ்விற்கு இணை வைத்தல், இரண்டாவதாக கூறி காட்டும் போது சூனியம் செய்தல், மூன்றாவதாக கூறி காட்டும் போது கொலை கொள்ளை, கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, அதை பற்றி கூறி காட்டுகிறார்கள். நான்காவதாக வட்டியுடைய வன்கொடுமையை கூறி காட்டுகிறார்கள். ஐந்தாவதாக ஒரு யுத்தத்தில் இஸ்லாமிய போரில், இஸ்லாமிய வெற்றிக்கான போரில் அந்த போரிலிருந்து புறமொழிகள் காட்டி ஓடக்கூடியவர்களை அஞ்சாவதாக கூறி காட்டுகிறார்கள். ஆறாவதாக கூறி காட்டும் போது அனாதையினுடைய ஒரு எத்தீமான அனாதையினுடைய பணம் காசுகளை சாப்பிடுவதை எச்சரிக்கை கூறி காட்டுகிறார்கள். ஏழாவதாக ஒரு பட்டினி பெண் மீது அவர் நடத்த கட்டவை என்று யாராவது பழி சுமத்தினார்கள் என்று சொன்னால் அவர்களும் மிக பெரும் பாவத்தை சார்ந்தவர்கள். அவர்களும் இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டுகிறார்கள். இந்த ஏழு கொடுமைகள், இந்த ஏழு ஹராம்கள், இந்த ஏழு ஹராம்களிலே நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருப்பது வட்டியினுடைய வன்கொடுமை. ஏனென்று சொன்னால் இந்த ஏழு முறைகளிலே எதற்கும் இந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்யப்படாமல் இந்த வட்டியை நீங்கள் விட்டுவிடுங்கள், நீங்கள் முகமினாக இருந்தால் நீங்கள் வட்டியை விட்டுவிடுங்கள், நீங்கள் வட்டியை விடவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் நீங்கள் போர் செய்வதற்கு நீங்கள் தயாராக ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல தன்னுடைய அருள்மொழியாம் திருக்குர்ஆனிலே மிக பகிரங்கமாக கூறினார். நாம் அனைவருக்கும் வட்டி என்னும் வன்கொடுமை என்று அல்லாஹ் ஜல்ல காப்பாற்றுவான். மேலும் அல்லாஹ் ஜல்ல தன்னுடைய அருள்மறையாம் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். யம்ஹுக்குமுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத் வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல குஃபாரின் அஸீம். அல்லாஹ் வட்டியை வெறுக்கிறான், அல்லாஹ் வட்டியை தடுக்கின்றான், அல்லாஹ் வட்டியை அழித்தே தீர்வான் என்று கூறி காட்டிவிட்டு அல்லாஹ் சதக்காவையும் தான தர்மத்தையும் ஜகாத்தையும் அதை ஆழப்படுத்துகிறான், அதை அதிகப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய அருட்படையான திருக்குர்ஆனிலே கூறுகிறான். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் வட்டியினுடைய கொடுமைகளை. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே தன்னுடைய ஆயத்திலே பல கொடுமைகளை கூறி காட்டுவதை விட அதை விட அதிகமாக சதக்காவுடைய சிறப்பையும் ஜகாத்தினுடைய சிறப்பையும் மக்களுக்கு வாரி வழங்குவதன் காரணமாக அவர் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை கிடைக்கிறது என்பதை ஜகாத்தின் மூலமாக அந்த சதக்காவின் மூலமாக அல்லாஹ் இதுதான் அல்லாஹ் வட்டியை வெறுக்கிறான், அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான் என்று கூறிவிட்டு சதக்காவையும் ஜகாத்தையும் அல்லாஹ் வளர்க்கிறான் என்றார். ஏனென்று சொன்னால் இன்று நம்முடைய நடைமுறை, நம்முடைய வாழ்க்கை எதை எடுத்தாலும் இன்னைக்கு சர்வசாதாரணமா இந்த காலத்துல வட்டி வாங்காம யாராவது இருக்க முடியுமா? நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சர்வசாதாரணமா என்ன சொல்றோம், நம்ம வாயில வந்து வட்டி வாங்காம இந்த காலத்துல யாராவது இருக்க முடியுமா? என்று சொன்னால் நம்முடைய நோக்கம் என்னவாக ஆகிவிட்டது? பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த வழியிலேயும் பணத்தை சம்பாதித்து கொள்ளலாம். என்னுடைய நோக்கத்தை வசதி காரணத்தினால் அல்லாஹ்வையும் ரசூலையும் மறந்து நாம் நம்முடைய வாழ்க்கை சான்றோத்தனமாக வாழ்கிறோம். இன்னும் மிக கடுமையான ரசூலா சொன்ன ஹதீஸ்கள் தான் இருக்குது. ஹதீஸ் கேள்விப்பட்டு பாத்தீங்க. ஏன்னா ஒரு கண்ணியத்தின் காரணமாக பல இடங்கள்ல இந்த ஹதீஸை அறிவிக்கிறது கிடையாது ஆளுங்கள். அப்படிப்பட்ட ஹதீசுகள் தான் வட்டி வாங்கக்கூடியவருடைய எச்சரிக்கை செய்து ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஹதீசுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரிலே உள்ள ஒரு ஹதீஸ், புகாரில 2085ல உள்ள ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தனது சஹாபாக்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்பார்களாம். இன்று உங்களிலே யாராவது கனவு கண்டீர்களா? நீங்கள் யாராவது கனவு கண்டிருந்தால் அது என்ன கனவு என்று என்னிடத்திலே கூறுங்கள், உங்களுக்கு அந்த கனவுடைய விளக்கத்தை நான் கூறுகிறேன் என்று ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்கள். ஒரு முறை நபிகள் அவர்கள், இன்று நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவை உங்களுக்கு கூறிவிட்டு அந்த கனவுக்குண்டான விளக்கத்தையும் கூற ஆசைப்படுகிறேன் என்று நபிகள் அவர்கள் அந்த கனவை சொல்றாங்க. சஹாபாக்கள், நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன், என்னை வந்து இரண்டு மலக்குமார்கள் தட்டி எழுப்பி என்னுடன் வாருங்கள் என்று அழைத்து செல்கிறார்கள். ரெண்டு மலக்குமார்கள் சிறிது தூரம் செல்கிறார்கள். ஒரு வானந்தரம் போல ஒரு ஒரு இல்லாத ஒரு மைதானத்தை போன்ற ஒரு வறண்ட இடமாய் இருக்கிறது. சில தூரம் சென்றவுடன் அது ஒரு மிக பெரும் ரத்த ஆறு, மிக பெரும் ரத்த ஆறு கடலை போன்று அடித்துக் கொண்டு சென்றது. அதிலே ஒரு மனிதன் தத்தளித்து தத்தளித்து கஷ்டப்பட்டு அந்த நடு அந்த ஆற்றினோட நடுவிலிருந்து நீச்சல் அடித்துக் கொண்டு ஓரத்திலே வருகிறார் கரையை ஏறுவதற்காக. அந்த கரையிலே ஒரு மனிதன் மிக பெரும் பாறாங்கல்லை வைத்துக் கொண்டு அவர் ஏறும்போது அவர் முகத்திலே அடித்து அவரை தள்ளிவிட்டார். மீண்டும் அவர் அந்த ஆற்றினுடைய நடுப்பகுதியிலே சென்று வருகிறார். மீண்டும் அவர் தத்தளித்து தத்தளித்து அவர் நீச்சல் அடித்து ஓரத்திலே வரும்போது மீண்டும் அந்த மனிதர் அந்த கல்லால் அடித்து அவரை தள்ளிவிடுகிறார். முகம் ஃபுல்லா ரத்தம். இதை போன்று அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், மலக்குமார், யார் இவங்க ஏன் இந்த அளவுக்கு கொடுமை செய்யப்படுறாங்க? அவங்க கூட இருக்க மலக்குமார் சொன்னாங்கன்னா, இந்த ரத்தம் ஃபுல்லா யாரு? இத மாதிரி வேதனை செய்யப்பட்டு அவங்க உடம்பிலிருந்து ஓடக்கூடிய ரத்தம் தான் அந்த ரத்தம். அந்த ரத்தம் அந்த அந்த ஆறு ரத்த ஆறு இப்படியாக வேதனை செய்யப்பட்டு ஓடக்கூடிய ரத்த ஆறு தான் அது. போது எதற்காக வேதனை செய்யப்படுகிறார்கள், எதற்கு இவ்வளவு பெரிய கொடுமை என்று கூறி காட்டும் போது அந்த ரெண்டு மலக்குமார்கள் கூறினார்களாம், வட்டி வாங்கியவரும் வட்டி கொடுத்தவரும் இப்படியாக அசாவு செய்யப்படுவார்கள், மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படுவார்கள். அந்த அளவிற்கு வட்டி கொடுமையை பற்றி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் எச்சரிக்கை செய்து கூறி காட்டினார். ஏனென்று சொன்னால், நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்மணிகள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் என்ன செய்யறது, ஆண்கள் அதிகமா இருக்கிறது இல்லை. ஆண்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு வெளியே போயிடுவாங்க. பெண்கள் வீட்டுல இருக்கும்போது அக்கம் பக்கம் இருக்கவங்க, என்னம்மா உன் வீட்டுல டிவி இல்லையா, உன் வீட்டுல ஃப்ரிட்ஜ் இல்லையா, இந்த அங்க போனீங்கன்னா என்ன செய்யலாம், கியூ கட்டி எடுத்துக்கலாம். வீட்டுக்காரங்க சொன்னா வாங்கியே தர மாட்டாங்க. ஏன் நீ அவனை எதிர்பார்க்கிற? அவன் எதிர்பார்க்கிற ஒரு 2000 பணத்தை கட்டிக்குவான். உன் வீட்டுக்கு என்ன செஞ்சிடும், வந்து டிவி வந்து இறங்கிடும், ஃப்ரிட்ஜ் வந்து இறங்கிடும், உனக்கு என்ன தேவையோ 2000 பணம் கட்டிட்டு வந்துட்டா உனக்கு பொருள் வந்து இறங்கிடும். இன்னைக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய அதிகமான தாய்மார்கள் நன்றாக மனசுல வச்சுக்கோங்க, அதிகமான தாய்மார்கள் என்ன செய்யறாங்க, கணவனுடைய அனுமதி இல்லாமல்.
அவர்களுக்கு தேவையான பொருளை கடையில பார்த்து டியூ கட்டி என்ன செய்யணுங்க, ஒரு 10,000 ரூபாய் பொருள், 2,000 ரூபாய் பொருளை, 2,000 ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த 10,000 ரூபாய் பொருளை எடுத்து வந்துருவாங்க. மாசம் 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 பணம் என்ன செய்வாங்க, தவணை முறையில் கட்டிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு கட்டுவாங்க? 10,000 ரூபாயை தாண்டி 12,000 போகும், 16,000 போகும், 15 போகும், இல்லைங்களா? உண்மைதானே? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே யாரையும் எதிர்பார்க்காமல் நமக்கு பொருள் தேவை என்று சொன்னால் மாசம் மாசம் தான் பணம் கட்டிக்கிறோம். இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல மொத்தமா தான் நம்மளால பணத்தை கொடுக்க முடியாது, ஒரு மாசத்துக்கு 2,000 2,000 நம்மளால கொடுக்க முடியாதா என்று நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள் என்ன செய்யறாங்க, வட்டியில் அதிகமாக விழுந்திருக்கிற நம்ம பார்க்கணும். இன்னும் பலர் இருக்குது, சீட்டு கட்டுறது, ஏலத்துக்கு விடுவது, 1 லட்ச ரூபாய் ஏலம், 2 லட்ச ரூபாய் ஏலம் நிறைய இருக்கும். ஆம்பளைங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, ஆனா பெண்களுக்கு நாங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த வாசல் சத்தம், அந்த நிறைய சத்தங்கள் இருக்கும். அவங்களுக்குள்ள கொடுத்து வாங்குவதற்காகவே அவங்களுக்குள்ள அவங்க என்ன செய்வாங்க, பல வழிகளை காட்டி கொடுப்பாங்க. ஆமா, அவங்க வீட்டுல பணம் கஷ்டம் இருக்கா, அப்ப என்ன செய்யுங்க, 1 லட்ச ரூபாய் சீட்டு கட்டுறீங்களா, அது 2 லட்ச ரூபாய் சீட்டு கட்டுறீங்களா, அதுவும் வட்டிதான். சீட்டு கட்டுவது கூட, குழுக்கள் போடுவது, சீட்டு கட்டுவது அனைத்துமே. ஏனென்று சொன்னால் அது யார் எடுத்து நடத்துவாரோ அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எடுத்து நடத்துவார் பணம் கட்ட மாட்டார். அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கும், அல்லது 2 சீட்டு கிடைக்கும், எல்லாரும் பணம் கட்டுவாங்க. எடுத்து நடத்துறவங்க நான் தான் எடுத்து நடத்துறேன்ல, அதனால என்னுடைய பங்கு நான் என்ன செய்ய மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன். அதுக்கு மாறாக எனக்கு 2 சீட்டு கொடுத்துருங்க, நான் எடுத்து நடத்துறேன்ல. அப்போது என்ன வாங்கிருந்தாங்க, பணத்தை சம்பாதிப்பதற்காக பணத்தையே என்ன செய்யுது, எடுக்கிறது. எப்படின்னு சொன்னா, ஒரு உதாரணம் சொல்ல சொன்னாங்க, ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய அத்தியாவசிய சாப்பாடு மனிதனையே சாப்பிடுவது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய உயிரை அதை நாம் நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யுது, மனுஷனையே சாப்பிடுவது. ஒரு மனுஷன் மனுஷனையே சாப்பிட்டு மாட்டா அவன் மனுஷன் சொல்லுவோமா? மிருகத்தை விட மிக கேடு கெட்டவன் என்பதுதான் நாம் என்ன செய்வோம், அவன் சொல்லுவோம். அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிப்பதற்காக பணத்தையே வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக செஞ்சிருக்காங்க, எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஹதீஸை சொல்லி முடிச்சுக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுறாங்க, ஒருவர் வட்டியினுடைய காசை தின்பதை விட அந்த காசுக்கு பதிலாக நெருப்பை தின்பது மேல். ஒரு ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க, வட்டியினுடைய காசை அந்த வருமானத்தை தின்பதை விட நெருப்ப சாப்பிடுங்க, உங்களுக்கு அது ரொம்ப நல்லது. அதுதான் எந்த அளவுக்கு சொன்னாக்கா அது அந்த நேரம் தான் வலியை கொடுக்கும், அதோட சரியாயிடும். ஆனா வட்டி என்பது நிரந்தர ஒரு மிக பெரும் ஒரு வேதனைக்கு உங்களுக்கு வழியாக்கி விடுகிறது என்று சொல்லி காட்டார். மேலும் ஒரு சில ஹதீஸ் கூறி காட்டும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியினுடைய அந்த கொடுமையை கூறி காட்டுகிறார்கள். ஒருவர் ஒரே ஒரு முறை வட்டி வாங்கினார் என்று சொன்னால் 36 முறை விபச்சாரம் செய்ததற்கு சமம் சொல்லி காட்டினார். 36 முறை விபச்சாரம் செய்ததற்கு சமம். ஒருவர் திருமணம் ஆகிய ஒருவர் அவர் என்ன செஞ்சார்? விபச்சாரம் செய்தார் என்று சொன்னால் இஸ்லாத்துடைய சட்டத்தின் பிரகாரம் அவர் என்ன செய்யணும்? அவர் இறக்கும் வரை, மௌத்தா போகும் வரை என்ன செய்யணும்? கல்லால் அடிச்சியே அவர் சாவடிக்கணும். இதுதான் சட்டம். ஒரு முறை விபச்சாரம் செய்தார். அப்ப இந்த வட்டி வாங்கியதன் காரணமாக 36 முறை அவர் விபச்சாரம் செய்தார் என்று சொன்னால் அவர் எத்தனை முறை கல்லால் அடிக்கப்பட்டு எத்தனை முறை சாகடிக்கிறாங்க? 36 முறை அவர் என்ன செய்யணும்? அவர் அடிச்சு கல்லாலேயே அடிச்சு அவர் கொடுமைப்படுத்தி சாவடிக்கணும் தான் சட்டம். அந்த அளவிற்கு வட்டியினுடைய வன்கொடுமையை இன்னும் பல ஹதீசுகள்ல ரொம்ப மோசமா ஆணிகள் தான் செய்ய மாட்டாங்க, மேக்சிமம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு கொடுமை. இஸ்லாம் சொல்லி காட்டுறார். ஒருவர் வட்டி வாங்கினார்கள் என்று சொன்னால் அந்த வட்டி வாங்குவது எந்த அளவுக்கு மோசமானது என்று சொன்னால், அவர் யார் வட்டி வாங்கினாரோ அவர் தன்னுடைய தாயுடன் உறவு கொண்டதற்கு சமம் சொல்லியிருக்கிறார். இந்த ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கோம், புகாரில இருக்குது. விரிவா சொல்றாங்க. புகாரில உள்ள ஒரு ஹதீஸ், எவன் ஒருவன் வட்டி வாங்கினாரோ வட்டியை கொடுத்தாரோ அவர் தன்னுடைய தாயுடன் உறவு கொண்டதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறான். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு யாருமே விளக்கம் சொல்லாததின் காரணமாக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுங்க, வட்டி என்பது ஒரு மிக மோசமான ஒரு தருணத்திலே என்ன செய்து கொண்டு போய் விட்டது. ஏன்னா நம்ம தவிர்த்து கொள்ள முடியாது. நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம பேங்க்ல காசு போட்டிருக்கோம், அதுல வட்டி வருது, அதனால அதனுடைய வட்டியை நாம என்ன செய்யறோம், யாரும் செய்யாத தப்பையா நாம செஞ்சிட்டோம். நம்ம மக்களுடைய மனசுல தானே இருக்குது. உலகத்துல நடக்காத விஷயமா இது? இந்த உலகம் சொல்வது.